ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டோட தேர்ட் பார்ட் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து கிராஸ் பீஸ் ப்ளவுஸு. நீங்கள் ஃப்ரண்ட்டை பீஸ் மட்டும் எடுத்து உள்பக்கமாக திருப்பி பார்த்தாலும் சரி, மேல் பக்கம் பார்த்தாலும் சரி, கிராஸ் கிராஸாக இந்த மாதிரி லைன் போயிருக்கும். அது வந்து கிராஸ் ப்ளவுஸ்னு சொல்லுவோம். கிராஸ் ப்ளவுஸ் எடுக்கும்போது நீங்கள் இழுக்கக்கூடாது. இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஃபஸ்ட்டு டாட் கீழே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக ஒரு டாட் இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளே மடித்து தைச்சிருப்பாங்க. அதை எடுத்து விட்டுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து அந்த எண்டு வரைக்குமே எடுத்திங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட் லென்த்து. நீங்கள் டேப் வைக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அந்த ஜாயிண்ட்டுக்கு மேலே அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, தையலில் வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த டாட் ஃபுல்லாக எடுக்காமல் இழுக்காமல் லேசாக பிடிச்சிக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு டாட் முனை வரைக்கும் பிடிச்சிட்டு அதுக்கு கீழே எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த கடைசி வரைக்குமே எவ்வளோ லென்த் இருக்குது மடிச்சிருக்கிறதெல்லாம் சேர்த்து எடுங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பதினாலு இன்ச் இருக்குது எனக்கு ஃப்ரண்ட் லென்த்து. நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும் நீங்கள் எடுக்கும்போது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆம்கோல் உயரம் எடுக்கும்போது ஸ்லீவ் ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம பாடி மட்டும்தான் மெஷர் பண்ணுறோம். அதனால் ஷோல்டர்லேருந்து இந்த ஸ்லீவும் உடம்பும் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் எடுக்கணும். ஸ்லீவ் இப்படி நேராக வச்சிடாதீங்க, மேலே தூக்கி விட்டுட்டு பாடியில் மட்டும் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்குங்க. நம்ம பாடி மட்டும்தான் இப்போ லென்த்து பார்க்குறோம், ஸ்லீவ் கிடையாது. டேப் வைக்கும்போது கரெக்டாக ஷோல்டர்கிட்டே வைங்க, மேலே ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடக்கூடாது. ஏன்னா நம்ம இப்போ வெளிப்பக்கம் எடுக்கிறோம். இந்த கையும் உடம்பும் ஜாயிண்ட் ஆகிற அந்த லைனுக்கு நேராக எடுத்தால் போதும், மேலே கீழெல்லாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக இந்த லைனுக்கு ஸ்ட்ரைட்டாக நைன்ட்டி டிகிரி திருப்பி பாருங்கள். நேராக பார்க்க முடிஞ்சால் பார்த்துக்குங்க. இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வருது. இப்போ ஆம்கோல் லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆம்கோல் சுற்றளவு, இந்த உள்பக்கம் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பிட்டு ஷோல்டர்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு தையல் வரைக்கும் நீங்கள் எடுத்திங்கன்னா போதும், அதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட்டு. ரெண்டு பக்கமும் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அந்த ஃபஸ்ட்டு தையல் வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவு பாருங்கள், மூணு தையல் தைச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட் தையல் மட்டும்தான் நோட் பண்ணுவோம். நம்ம இது செக்கிங்க்காக தான் இது. இது வந்து எட்டே முக்கால் அப்படின்னு வருது. ஆம்கோல் சுற்றளவு எட்டே முக்கால் நோட் பண்ணிக்கோங்க. இது உள்பக்கம் தான் எடுக்கணும், மேல் பக்கம் எடுத்திங்கன்னா கரெக்ட் மெஷர்மெண்ட் வராது.
அடுத்தது ஸ்லீவோட லென்த்து. அப்போது பாடியை வந்து திருப்பி விட்டுடணும். ஸ்லீவ் கிட்ட இந்த பக்கம் திருப்பி இல்லாமல் நீங்கள் மேல் பக்கமாக எடுத்திங்கன்னா தான் ஸ்லீவோட ஒரிஜினல் லென்த்து நமக்கு கிடைக்கும். ஸ்லீவுக்கு சென்டராகவும் பார்த்துக்கணும், ஷோல்டருக்கு நேராகவும் பார்த்துக்கணும். இப்போ மேலேருந்து கரெக்டாக இந்த சென்டர் மடிப்பு நமக்கு தெரியும். இந்த லைன் பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து பதினோரு இன்ச் வருது. இது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால மேலே ஹாஃப் இன்ச்சு கீழே ஹாஃப் இன்ச்சு, அப்போ நம்ம பன்னெண்டு இன்ச்சுன்னு கணக்கு எடுத்துக்கணும். இந்த பாடி உடம்பும் ஜாயிண்ட் ஆகுது பார்த்திங்களா, அதுக்கு நேராக எடுத்திங்கன்னா கையோட அகலம் நமக்கு எடுத்துக்கலாம், கிராஸாக எடுக்கக்கூடாது. இப்படி நேராக பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம கையோட அகலம் அப்படின்னு மெஷர் பண்ணணும். இந்த ஸ்லீவோட அகலம் எட்டரை அப்படின்னு வருது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பட்டியோட அளவு பார்க்கலாம். இது எப்பயுமே நம்ம இந்த விபிஎஸ் பக்கம் தான் பார்க்கணும். எந்த பக்கம் லூப் இருக்கோ அந்த பக்கம் தான் பார்க்கணும், ஹூக் சைடு பார்க்கக்கூடாது. ஹூக் சைடும் லூப் சைடும் வச்சு பார்த்திங்கன்னா எப்பயுமே லூப் சைடு தான் பெருசாக இருக்கும். பெரிய அளவு தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும், சின்ன அளவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த லென்த்து பார்க்கும்போது ஒரு சில டைலர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஹிப் கிராஸ்க்காக இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா துணியை இப்படி கிராஸாக கட் பண்ணிவிடுவாங்க. அதனால் நம்ம மேல் பக்கம்தான் அதோட லென்த்து பார்க்கணும். பார்த்திங்கன்னா இந்த லென்த்து டென் பாயிண்ட் ஃபைவ் பத்தரை வருது. அப்போ பட்டியோட நீளம் பத்தரைன்னு கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஹூக் சைடு பார்த்திங்கன்னா மேலே ஹாஃப் இன்ச் விட்டு எடுங்க, மூணே முக்கால் அப்படின்னு எனக்கு அளவு வருது. மேலே அரை இன்ச்சு சேர்த்து தான் நான் சொல்கிறேன், இது தையல் போகிற அளவு கிடையாது, தையலுக்கு தனி அளவு. இடுப்பு பக்கம் பார்க்கும்போது எனக்கு மூணே கால் தான் வருது. இப்போது ஃப்ரண்ட் சைடு தான் அதிகமாக இருக்குது. ரெண்டு பக்கத்தில் எது பெரிய அளவாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. சின்ன அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா பட்டி வந்து கரெக்டாக வராது.